ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் இந்திய வெளிநாட்டு தொழிலாளிக்கு 4 மாதங்கள் எக்ஸிட் பேன் கொடுத்துட்டாங்க. எக்ஸிட் பேன்னா என்னன்னா, அந்த தொழிலாளியால் 4 மாதங்கள் சவுதியை விட்டு வெளியே போக முடியாது. அவருக்கு எதுக்காக எக்ஸிட் பேன் கொடுத்தாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து அவர் எப்படி மீண்டு வந்தார், இந்திய தூதரகம் அவருக்கு என்ன மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஹமீட் என்ற நபர் சவுதி அரேபியாவில் வேலை செஞ்சுட்டு வந்தார். வேலை தொடர்பான சில பிரச்சனைகளாலும் மேலெடுத்து காரணங்களாலும் அவருக்கு எக்ஸிட் பேன் கொடுத்துட்டாங்க. அதனால் அவரால் சவுதியை விட்டு வெளியே போக முடியல. சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற வெளிநாட்டவருக்கு எக்ஸிட் பேன் ஒரு சில காரணங்களால் கொடுப்பாங்க. வேலை தொடர்பான சட்ட பிரச்சனைகள், ஸ்பான்சர்ஸுடன் பிரச்சனை, லீகல் கேஸ் பெண்டிங் இருந்தால் இந்த 3 காரணங்களுக்காகவும் எக்ஸிட் பேன் கொடுக்கப்படும். இந்த எக்ஸிட் பேனை சரி செய்யாமல் போயிட்டாலோ இல்லை நீக்காமல் போயிட்டாலோ அந்த வெளிநாட்டவர் ஒரு வருடங்களுக்கு சவுதியில் சிக்கிக்கொள்ள கூட வாய்ப்பு இருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட நபரோட குடும்பம் இந்திய தூதரகத்தை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்திய தூதரகம் சவுதியில் இருக்க அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு அந்த நபரோட எக்ஸிட் பேனை நீக்குமாறு கேட்டுக்கொண்டது. பல முறை அந்த குடும்பம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டதால் சவுதி அதிகாரிகள் அவருக்கு எக்ஸிட் பேனை நீக்கி வீட்டிற்கு திரும்ப செல்ல அனுமதி கொடுத்தாங்க. வெளிநாட்டவருக்கு இது ஒரு விழிப்புணர்ச்சி பாடம். சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற ஒவ்வொரு வெளிநாட்டவரும் ஸ்பான்சர்ஸுடன் பிரச்சனை இருந்தால் உடனே இந்திய தூதரகத்தை அப்ரோச் பண்ணுங்க. லீகலா எந்த இஷ்யூ இருந்தாலும் எதுலையும் அலட்சியம் பார்க்காதீங்க. உங்களோட டாக்குமெண்டேஷனை எப்போதுமே அப்டேட்டடா வைத்திருங்க. இதெல்லாம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா இந்தியன் எம்பசிக்கு உங்க பிரச்சனைகளை சரி செய்ய உதவியா இருக்கும். நீங்கள் எக்ஸிட் பேனில் சிக்கிக்கொண்டால் பதட்டம் அடைய வேண்டாம். இந்திய தூதரகத்திடம் நீங்கள் சரியான முறையில் அப்ரோச் பண்ணினால் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.